September we met, I could tell by your smile. You hadn't been with a good
hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் கேரளா ஸ்டைலில் சக்கை பழம்பொரி எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சக்கை பழம்பொரினா பலாசோலை வச்சுட்டு பஜ்ஜி மாதிரி போடுவாங்க. இது கேரளா ஸ்டைல், நம்ம ஊரில் கிடைக்காது, கேரளா ஸ்பெஷல். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சக்கை பழம்பொரி பண்ணுறதுக்கு பலாசோலை இது மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கொட்டையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது நம்ம மாவு கரைக்க போகிறோம். மாவு வந்து சாதாரணமாக பஜ்ஜிக்கு வந்து கடலை மாவு போடுவோம். இந்த பஜ்ஜிக்கு வந்து மைதா மாவு தான் போடணும். மைதா மாவு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு போடுறேன். நீங்கள் எவ்வளோ பலாசோலை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் சீரகம் இதை சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு போடணும். அதுக்கு மேலே போட வேண்டாம், ஏன்னா நம்ம ஸ்வீட் போட போகிறோம். இப்போ சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மாவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவு வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். சாதாரணமாக நம்ம வந்து வாழைக்காய் பஜ்ஜிலாம் போடும்போது கடலை மாவு போட்டு காரம் போடுவோம். இது அப்படி கிடையாது, ஸ்வீட் போட்டு தான் போடுவோம். இப்போ இதுக்கு கலர் கொடுக்கணும். இதுக்கு ஒரு லெமன் எல்லோ கலர் எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். உங்களுக்கு கேசரி பவுடர் போட பிடிக்கல அப்படின்னா மஞ்சள் பொடி கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் கலர் நல்லா எடுப்பாக தெரியணும் அப்படின்றதுக்காக எல்லோ ஃபுட் கலர் நான் இப்போ போட்டிருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். மாவு ரெடியாக வச்சுருக்கோம். பழமும் மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவில் இந்த பழத்தை டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட வேண்டியதுதான். மேல் மாவும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், உள்ளாரையும் பலாசொலை இருக்கும். அதனால் ரெண்டுமே ஸ்வீட்டு, சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இது இது ஒரு பலாப்பழ சீசன் இல்லைங்களா? இந்த சமயத்தில் ட்ரை பண்ணால் தான் நம்மளுக்கு அப்புறம் சீசன் முடிஞ்சிடும். முடியறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பலாசொலை வச்சு இந்த பழம்பொரி ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது மாதிரி நினச்சி நினச்சி போட்டுக்கோங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வேகிற வரைக்கும் வச்சுருந்து அழகாக எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சுருக்காதிங்க, கலர் மாறிடும். இது உள்ளாரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மேல் மாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை திருப்பி போட்டுருவோம்.
மைதா மாவுன்றதால ஒன்றோட ஒன்று ஒட்டும், அதை பார்த்து மெதுவாக தான் திருப்பணும். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கேரளா ஸ்டைல் சக்கை பழம்பொரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.